அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சாம்பார் அப்படிங்கிறது அது வேறு, அரைச்சி விட்ட சாம்பார் இது டோட்டலாக இது வேறு மாதிரியே இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் எப்பவும் போல் தண்ணியில் பருப்பு, மஞ்சள், தக்காளி, எண்ணெய் இதெல்லாம் போட்டு ஒரு குக்கரில் நான் ஒரு 4-5 விசில் விட்டுக்கிறேன். அது வெந்ததுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, இது எதுக்குன்னா நம்ம இதில் இதை வந்து இதில் இருக்கிறதெல்லாம் தாளித்து நம்ம வந்து அரைக்க போகிறோம், அதுக்காக தான். ஃபஸ்ட்டு வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்க, இல்லைனா சீக்கிரம் கருகிடும். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், எனக்கு கருகிடும். அடுத்து கடலப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி, இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு, மீடியம் ஃப்ளேம் அல்லது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வணக்கிட்டே இருக்கலாம். பார்த்து இது கவனமாக பண்ணோம், சீக்கிரம் கருகிடும். அடுத்து வரமிளகா ஒரு நான் இங்கே ஒரு 4-5 மிளகா போட்டிருக்கேன். நல்லா வணக்கணும், நல்லா வணக்கணும். அதையே அதே டைம் கருகாமல் பார்த்துக்கணும். அடுத்து நான் சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அடுத்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். கருகிடாமல் பார்த்துக்கணும். அடுத்து சின்ன வெங்காயம் போட்டு அரைக்கிறப்போ நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்ன குழம்பா இருந்தாலும் சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதே டைம் கருகாமல் பார்த்துக்கோங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு வணக்கிட்டு இருங்க. இப்போது அதையே நான் மிக்சி ஜாரில் நான் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கரெக்டான தண்ணியை ஊற்றி நம்ம அதை அரைச்சி வச்சுக்கலாம். அதே டைம் அதே வாணலியில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு, இங்கே நான் ரீஃபண்ட் ஆயில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகு கொஞ்சம், எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் போட்டு கடுகு நல்லா பொரியணும். பொரியாததுக்கு முன்னாடி அவசரப்பட்டு போட வேணாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வணங்குற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் எதுக்காகனா கலர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் மஞ்சள் தூள் போடுறது. நல்லா வணக்கி விடணும் மஞ்சத்தூள்லேயே. அப்புறம் புளி தண்ணி, நான் புளி ஊற வச்சு அதை தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. என்கிட்ட இந்த ரெண்டு காய் மட்டும் தான் இருந்துச்சு, அதனால் நான் போட்டேன். நீங்கள் இதில் என்ன வேணால் சாம்பாருக்கு என்னென்ன காயெல்லாம் நீங்கள் போடுவீங்களோ எல்லாம் போட்டுக்கலாம். நீர் பூசணிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி. தக்காளி வந்து வணக்கணுன்ட்டு கிடையாது, இதில் இந்த ஆவிலே வந்து வெந்துடும் தக்காளி. இப்போ நம்ம அடுப்பை வந்து கொஞ்சம் வேகமாக வச்சு தண்ணி கொஞ்சம் தேவையான அளவுக்கு, சாம்பார் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு காயெல்லாம் வெந்துடும் அந்த சூட்டுக்கே. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு காய் உங்களுக்கு என்னென்ன காய் நீங்கள் சாம்பாருக்கு வீட்டில் போடுவீங்களோ அந்த காய் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, நான் இங்கே நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன், போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம்.
காயெல்லாம் நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா மூடி வச்சிடணும். இப்போ பாருங்கள், காயெல்லாம் கொதிச்சிட்ருக்கு. காய்கள்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க பருப்பு, வேக வச்சு எடுத்து கரைச்சி பண்ணி கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை வந்து நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம். அதையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா ஒரு கொதி வரணும். பருப்பெல்லாம் காயெல்லாம் கலந்து ஒரு கொதி வரணும். இப்போது பருப்பு ஓரளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, ஃபஸ்ட்டு எல்லாம் போட்டு வணக்கி அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை எடுத்து நாம் இப்போ அந்த பருப்புக்குள்ளே போடலாம். அப்படியே மிக்சியில் இருந்து கொஞ்சம் இருந்த தண்ணியெல்லாம் கலக்கி எல்லாம் ஊற்றிட்டேன். தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரி போயிடும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும் சாதத்துக்கு சாப்பிட்றக்கு. சாம்பார் நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். அப்படி மூடி வச்சுருங்க கொஞ்சம் நேரம். மற்ற சாம்பாரை விட நம்ம நார்மலாக செய்கிறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு குழம்பு. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. அடுத்து நான் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். ரொம்ப அதிகமாக நெய் விட்டாலும் அந்த சாம்பாரோட டேஸ்ட்டு வந்து மாறிடும். ஸோ கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அல்லது கால் ஸ்பூன் மட்டும் நெய் விட்டால் போதும். கடைசியாக கொத்தமல்லி தழை இந்த மாதிரி மேலே தூவிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். சாம்பார் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இதுதான் அரைச்சி விட்ட சாம்பார். நல்லா சுவையான அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் சும்மா ட்ரை பண்ணி தான் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.